நந்தகுமார் அவர்கள் எங்கிருந்தாலும் விழா மேடைக்கு வரவும்.
ம் சரி. ம்.
பரமசிவம் கார்த்தி அவர்களும் விழா மேடைக்கு வரவும்.
சீல் தரது மாதிரி இருக்குது. சீல் சீல் மாதிரி இருக்குது. சர்டிஃபிகேட்டு சீல் தரது கையில். ஆரம்பிக்கிறதே வந்து ஃபைவ் ஜி டவரு. எப்போ ஃபோர் ஜி போச்சுன்னு தெரியல, டேட்டா காலி.
இந்த விழாவை மிகவும் சிறப்பாக நாங்கள் பல மாதங்களாக பயின்று கொடுத்த எங்கள் ஆசிரியர் சரவணா காவடி குழுவின் ஆசிரியர் கோபால் அவர்களின் புதல்வன் கார்த்திகேயன் அவருக்கு எங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஃபோட்டோ எடுக்க சொல்லுவாங்க நினைக்கிறேன். ஃபோட்டோ எடுக்க சொல்லுவாங்க நினைக்கிறேன்.
இந்த மாதிரி ஒரு ஆசிரியர் எங்களுக்கு கிடைப்பதற்கு நாங்கள் மிகவும் பாக்கியம் செய்துள்ளோம். எங்களை கல் சிதை கல் கல் போல் இருந்த எங்களை செதுக்கி மிகவும் நனயம் நாணயமாக ஆடவும் துல்லியமாக ஆடுவதற்கும் எங்களை மிகவும் செதுக்கிய எங்கள் குரு கார்த்தி அவர்களுக்கு மிக உற்சாகமாக ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் எங்கள் காவடி குழுவின் அனைத்து குருமார்களுக்கும் இந்த சமயத்தில் மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நாங்கள் ஏதோ ஒரு மூன்று மாதத்தில் நீங்கள் கற்றுக் கொடுத்த வழி கலையை கற்றுக்கொண்டோம். ஆனால் இந்த கலையை உங்களிடம் இருந்து எங்களுக்கு பெற்றுக் கொடுப்பதற்கு நாங்கள் மிகவும் பாக்கியம் செய்துள்ளோம். ஏன்னால் நீங்கள் பாரம்பரியமாக முன்னோர் வழியிலிருந்து க தொடர்ந்து நீங்கள் வந்து கொண்டிருக்கிறீங்க. எங்களுக்கு வந்து நாங்கள் ஒரு பாஞ்சு வருஷமா இந்த காவடி குழு நாங்கள் போயிட்டு இருக்கோம், பாத யாத்திரை போயிட்டு இருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா முதல்ல ஒரு பத்து வருஷம் அப்படியே மத்தாளமே இல்லாமல் போயிட்டு இருந்தோம். அப்புறம் பார்த்தா ஒரு மேலதாளத்தோடு போகலான்னு ஒரு மத்தாளத்தை நாங்களே கையில் அடிச்சுட்டு போயிட்டு இருந்தோம். அடுத்த வருஷம் என்ன பண்ணோம்னா, சரி ஓகே நம்ம மத்தாளக்கார கூட்டு போகலான்னு மத்தாளக்கார கூட்டு போனோம். அடுத்த வருஷம் என்ன, மத்தாளம் சும்மா போனால் பரவாயில்ல, உங்க காவடி ஆடி போனால் நல்லா இருக்குமே நினைச்சோம். அப்போ கா கார்த்தி மூணு டைம் கேட்டோம், அண்ணா கொஞ்சம் காவடி கொஞ்சம் கற்றுக் கொடுங்கன்னு. அவர் கொஞ்சம் பிஸியாக இருந்தார். போன வருஷம் ஒரு தைப்பூசத்துக்கு முன்னாடி ஒரு அஞ்சு வாரம் கற்றுக் கொடுத்தாரு. ஆனால் இந்த வருஷம் தைப்பூசம் போகிறதுக்குள்ள நாங்கள் அரங்கேற்றம் பண்ணோம்னு நினச்சிருந்தோம். அதே மாதிரி எங்களுக்கு வழித்துணையாக இருந்து எங்களுக்கு எல்லாம் கற்று கற்றுக் கொடுத்த கார்த்தி அண்ணாவுக்கு அவங்க குரு எல்லாத்துக்குமே எங்கள் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த காவடி குழு நாங்கள் ஒரு பதினேழு பதினெட்டு வருஷம் முன்னாடி ஒரு ஒன்பது பேர் கிளம்பு கிளம்புனோம். அது முக்கிய காரணமாக இருந்த மூர்த்தி மிஸ் ராதக்கா மேடைக்கு வரவும், மூர்த்தி மிஸ் ராதாக்கா வரவும், மங்களம் நெட்டவேளாங்காடு தனசேகர் மேடைக்கு வரவும், மங்களம் நெட்டவேளாங்காடு தனசேகர் மேடைக்கு வருவோம். ஏன்னா நாங்கள் கிளம்புன ஒன்பது பேர்த்துல முக்கியமாக என்னன்னா தனசேகரும் மூர்த்தி மிஸ் ராதக்கா உருவாகி இருக்காது. நாங்கள் ஒரு ஒன்பது பேர் கிளம்புனோம். இந்த குழு குழு முக்கியமாக எங்களுக்கு வழி நடத்தி முதல்ல கொடுத்ததே எங்கள் அக்காவும் சேகரும் தான். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு காவடி எடுக்கலான்ட்டு சேகர் தான் எங்களுக்காக வந்து ரொம்ப சிரமப்பட்டு ஒரு காவடி வாங்கி கொடுத்து அந்த ஒரு காவடி இப்போ ஒன்பது காவடி ஆயிருக்கு. அதுக்கு சேகரும் ராதக்காவோட முன்னணி முயற்சியில் தான் இத்தனை நாள் வந்திருக்கோம் நாங்கள். இதுக்கெல்லாம் உங்களுக்கு ரொம்ப நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நீங்களே இந்த காவடிக்குள்ளே உருவாகியிருக்காது. ஏன்னா இது புதுசாக வந்து எங்களுக்கு யாருக்கும் தெரிஞ்சிருக்காது. நாம பட்ட சிரமங்கள் எல்லாம் கண்டிப்பாக உங்களால் இதுதான் நடந்திருக்குதுக்கா.
பசங்களை இவ்வளவு தூரம் வளர்த்தி வைக்கிறீங்க. ஏதோ அன்னைக்கு தான் ஆரம்பிச்சோம், ஆனா பரவாயில்ல, இவ்வளவு தூரம் வளர்த்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீ நீ சொல்லு. நாங்க சும்மா ரெண்டு மூணு பேர் சும்மா ஆரம்பிக்கலாம்னு நடந்தோம். ஆனா என்ன நினைச்சு ஆரம்பிச்சது தெரியல, இவ்வளவு சூப்பரா வளர்ந்துருக்குது. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பசங்க அருமையா பண்றீங்க. இன்னும் நல்லா வளரணும், இன்னும் நல்லா வளரணும் முருகன் அருளால. சேகர் தான் இதுக்கெல்லாம் காரணம், எங்களை கூட்டிட்டு போனது.
அப்படியெல்லாம் இல்லைங்க. நான் சின்னாடி முதல்ல போனேன். கணேசன்.
இதுக்கு இன்னொரு காரணம் ராயபுரம் கணேஷ் அண்ணன் டிஎம்ஜி அம்மா வரவும்.
நாங்கள் முதல் முதல் நடக்க ஆரம்பிக்கல நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் ஒரே ஸ்ட்ரோக்காக நடக்க முடியாதுன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் ஈஸ்வரன் கோயிலேருந்து கொடுவா, கொடுவாயிலேருந்து மறுபடி சூரியநல்லூர் அப்படின்னு சொல்லி இடையில ஒரு இருபத்தஞ்சி கிலோமீட்டர் பிரேக் பண்ணி போனங்காட்டி எல்லாருமே எல்லா பயணம் நடக்க முடியுது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் முதல்ல சின்னாண்டி வழியாக, சின்னக்காளி வழியாக, சீரானம்பாளையம், அறுநூத்தம்பாளையம், இடுவாய் எல்லா குரூப் ஒன்றா போயிட்டு இருந்தோம்.
இப்போ பார்த்து இதில் ஓடுறதுனால எல்லா பயணமும் எல்லா லேடிஸும் நடக்க முடியுங்காட்டி எல்லாருமே கொஞ்சம் ஆர்வமாக வந்தாங்க. அப்புறம் அதுலேருந்து இது கண்டினியூ ஆச்சு. ஒரு காவடி ஆச்சு, அப்புறம் ரெண்டு நாலு ஆறு அப்படி ஆயிடுச்சு. அப்புறம் தான் ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி சொன்னாங்க அரங்கேற்றம் பண்ணுறேன் அப்படின்னு. சரி பரவாயில்ல, ரொம்ப சந்தோஷம். அப்போ கார்த்திக் அண்ணன் தான் பண்ணி கொடுக்குறேன்னு சொன்னாங்க. அவங்க அப்பா வெள்ளித்தேர் முன்னாடி எந்த குரூப் வந்தாலும் சரி, ஆனால் இடுவாய் சரவணா காவடி குழு தான் அந்த இடத்துல வின் பண்ணவே முடியாது அப்படிங்கிறது வந்து ஒரு ஆணித்தரமான ஒரு இது. போட்டியே பார்த்தா எங்களுக்கும் ஊஞ்ச பாலத்துக்கா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. எதுக்கும் சளைக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரே த்ரில்லிங்காக இருப்பாங்க. கார்த்திகனை பார்த்தா இங்கே தானே பொறுமையாக இருக்கிறதே பார்க்குறேன். வெள்ளித்தேரை பார்த்தீங்கன்னா எல்லா மத்தாளத்தை ஒரு அடி மாறி விழுந்தா மத்தாளத்துக்கார அப்படியே தூக்கிட்டு அந்த அளவு ஓடிடுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ஃபோர்ஸாக இருப்பார், கரெக்டாக இருப்பார். அது ரொம்ப சந்தோஷம். அவ்வளோதான் எல்லாத்துக்கும்.
தேவர் அவர்களுக்கு நிறைவு பரிசை அண்ணன் சிவகுமார் அண்ணன் வழங்குவார். எங்கள் அத்தை எங்கிருந்தாலும் மேடைக்கு வரும். எங்க காவடி குழு அத்தை பாசமாக அத்தை வாங்க.
அதாவது அத்தை பத்தி எல்லாத்துக்கும் சொல்லணும்னா, அத்தை இல்லைன்னா இந்த குரூப்பே வந்து நல்ல விதமா ஆடி இருக்க மாட்டாங்க. அதாவது அவங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நன்றியுமே அவங்க பத்தி ஒரு வாழ்த்து கண்டிப்பா இந்த இது சொல்லியே ஆகணுங்க. என்னன்னா அவங்க வந்து டெய்லியுமே யார் வந்தாலும் வரலைனாலும் ஃபர்ஸ்ட் ஆளா அவங்க வந்து அங்க உட்காந்துருப்பாங்க, எல்லாத்தையும் ஊக்குவிப்பாங்க. அந்த இடத்துல உட்கார்ந்து நீ ஆடுன இப்படி ஆடுன இப்படி மாத்தி ஆடு அவங்க சொல்றாரு, நீங்க கேட்க மாட்டேங்கிறீங்க, சொல்றாரு கேட்க மாட்டேங்கிறீங்க, ஆட்டத்தை மாத்துங்க ஆட்டத்தை மாத்துங்க, தாளம் கரெக்டா சொல்றாரு நீங்க தாளம் வைக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே ரொம்ப ரொம்ப ஊக்குவிச்சு இந்த அளவுக்கு இவங்க எல்லாரும் இன்னைக்கு ஆடினதுக்கு ஒரு முக்கியமான காரணம் நம்ம அத்தைங்க.
நம்ம ராதாக்கா அவர்களுக்கு அத்தை அவர்கள் பொன்னாடையும் நினைவு பரிசை வழங்குவார்கள்.
நான் அப்படியே திரும்பி வச்சிருங்களா? கேமரா பாருங்க.
மிக்க நன்றி.
ஒரு பயிற்சி பெற்ற அவர்களுக்கு பயிற்சி சான்றிதழும் நினைவு பரிசும் வழங்கப்படுகிறது.
அவங்க பார்க்கல. ம் அவங்க பார்க்கல. அத்தை ம் அத்தை பார்க்கல, கை தட்டி நின்னுட்டாங்க.
சரவணா காவல்துறை சந்திரசேகர் கந்தசாமி, சந்திரசேகர் கந்தசாமி, சாமி, பிரகாஷ் சிவசாமி, முகில் சிவகுமார், பிரகாஷ் சிவசாமி, முகில் சிவகுமார், சஞ்சய் ரவிக்குமார். இவர் எங்களது ஆட்டக்காரர், சலங்கை ஆட்டக்காரர். இப்பொழுது காவடியில் மிகப்பெரிய ஆட்டக்காரராக உருவெடுத்துள்ளார். தன்வந்த் விஸ்வநாதன், எங்கள் ரவிக்குமார்.
நான் அவங்க கொஞ்சம் போய்
இவர் சென்னையில் படிக்கிறாரா திருப்பூர் படிக்கிறான்னு தெரிய மாட்டேங்குது. சென்னையில தான் இருக்கான், ஆனா இங்கேயே தான் இருக்கா. எப்ப பார்த்தாலும் காவடினா ஒடியாந்துருவான். அடுத்த வாரிசு எங்களுக்கு இப்போ ஒரு வயசு சஞ்சய் விஸ்வநாதனின் மிகவும் சிறந்த வாரிசாக தற்போது உருவெடுத்துள்ளார். முக செல்வகுமார் சங்கர், எங்கள் டாப் ஃபைவ்லில் இவர்தான் சூப்பர் ஆட்டக்காரர். ரவிக்குமார் நாச்சிமுத்து எங்களின் குரு குருசாமி, எங்களின் கேப்டன். ராஜேந்திரன் கந்தசுவாமி. தொய்வில்லாமல் ஒவ்வொரு நாளும் விடுமுறை இல்லாமல் வந்த எங்கள் மாப்பிள்ளைக்கு ஸ்ரீ சபரிநாதன் ஜெகநாதன், எங்கள் வேகமான ஆட்டக்காரர் கோபாலகிருஷ்ணன் சென்னியப்பன்
எடுங்க ஐயா. சரிங்க.
கோவில் வழியிலேருந்து வந்துட்டு இருக்காரு ரெகுலரா, மிஸ் ஆகாம வந்துட்டு இருக்காரு. அவனாசி வாழ சந்தோஷ் கதிர்வேல். இவர் ஆட்டத்தை நான் சொல்லவே வேண்டியதில்லை. நகுல் பாலகுமார், ஹரி ரவிக்குமார். இப்போ ஒரு அடுத்த பிரைஸ் யாருன்னா எங்களின் சூப்பர் ஆட்டக்காரர், இளவயசு ஆட்டக்காரர் யாருன்னு சொல்லு பார்க்கலாம். திவித் பாலகுமார் எங்களுக்கே குருநாதரா இருக்கா அப்படி. அப்பனுக்கு பாடம் சொன்னார் சுவாமி மாதிரி எங்களுக்கே குருநாதரா இருக்கா அப்படி திவித். எங்களுக்கே தலையில் நிற்க மாட்டேங்குது, இவர் தலையில் கரையமா ஆடிட்டு இருக்காரு. சூப்பரா எடுத்து ஆடுறா அப்படி. அடுத்து
உருட்டு வந்து எடுக்க முடியாது. நீராந்தே எடு
செல்லாத்தாள் ராஜேந்திரன், மேனகாதேவி விஜயகுமார்,
பாப்பா. இங்கே நீ கொஞ்சம் மூச்சு போடு அப்படி.
வினோதினி கோவிந்தசுவாமி. பட்டை எடுக்கிறீங்க.
இங்க இங்க வேறு
வினோதினி எங்க மாப்பிள்ளை, எங்க சகோதரி. பிரியா வெங்கடாச்சலம், சிவானிகா சிவகுமார் எங்கள் சகோதரி சிவானிகா, அடுத்த தலைமுறையின் ஆட்ட நாயகி.
அதுல்யா சதீஷ்.
வாங்க வாங்க.
அடுத்த தலைமுறையின் உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள்.
எங்க மருமகா
என்னை விட எந்த போல நல்லா வருவாங்க.
தங்க இங்க வேறு, இங்க வேறு, இங்க வேறு, இங்க வேறு.
சோபிகா செந்தில்குமார்.
அங்கே இல்லை, அங்கே இல்லை.
போட்டோ எடுக்க.
சோபிகா ஆட்டத்துல ஸ்பீடுக்கு அளவே இல்லை. ஃபாஸ்ட் ஸ்லோவாக ஸ்லோவாக சொன்னா ஸ்பீடா போயிட்டு இருக்காரு. Super speed. Madhumitha Shankar. ஏய் சூப்பர் சூப்பர். சம்ருதி சதீஷ்குமார். மது, நாங்க திவிக்கு வந்து எங்களுக்கு சொன்னோம்னா மது வந்து எங்க கேர்ள்ஸ் டீம்ல டாப் லெவல் இருக்கா.
அதாவது மதுமிதா வந்து ஆனா இருந்தாலும் அந்த டச்சப் இல்லாம அந்த ஃபர்ஸ்ட் ஒரு ஒரு மாசம் மட்டும்தான் பழகுனாங்க. அது நல்ல ஆட்டம் பழகுனது. இவங்க வந்து நல்லாவே அதாவது அந்த உற்சாகத்தோட நல்லா
சுமிருதி சதீஷ்குமார். சம்ருதி பாருங்க, அப்பா போட்டோகிராஃபரு. ஹரிப்பிரியா பழனிசுவாமி. இல்ல அண்ணா வந்து எங்க குரூப்ல போட்டோகிராஃபர். இப்பதான் நீங்க யூடியூப்ல வந்துக்கிறீங்க. எங்க ஒவ்வொரு ஆட்டம் டெய்லி அவரு தான் எங்களுக்கு போட்டோகிராஃபரு. ஹரிப்பிரியா பிச்சம்பாளையத்திலிருந்து டெய்லியும் மிஸ் ஆகாம வந்துருவாங்க. நாங்களாம் பக்கத்துல இருந்து வர முடியறதில்ல. எங்க அத்தையுடன் செல்ல பிள்ளை இருவர்கள். வசந்த் கருப்புசாமி, வசந்தி கருப்புசாமி சீனியரா இருந்தாலும் என் பட்டை இருக்கிற ஒரே ஆள் எங்க அக்கா தான். சத்ய பிரியா விஸ்வநாதன் எங்கள் மகளிர் அணியின் கேப்டன். லலிதா பொன்னுசுவாமி. என்னதான் இருந்தாலுமே ஸ்டெமினா ஜாஸ்தியான புள்ள. காவியா ஸ்ரீகுமார சுவாமி.
ம் ஐயா.
இளம் நாயகிகள் இவரும் ஒருவர் ஆட்டத்துல படம் எடுக்கிறாங்க. மகிழ் மித்ரா பொன்னு சுவாமி எங்கள் ஜூனியர் ஆட்ட நாயகி.
ஓ.
மேக மித்ரா ஜனார்த்தனன். இந்த அஞ்சு குழந்தைகளை வந்து இந்த குழந்தைகளை அஞ்சு பேருமே சூப்பரா ஆடுறாங்க. இவங்களெல்லாம் நந்தனா ஜெயக்குமார்.